Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் 16.09.2024 22.09.2024 வரலும் உண்டான வாரத்துக்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு சொன்னோம்னா ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிரனும் கேதுவும், கும்பத்தில் சனி வக்கரகதியில், மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் சதய நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து ஆரம்பித்து கிருத்திகா நட்சத்திரம் ரிஷபராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா 17ஆம் தேதி 17/9/2024 அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு சூரியன் வந்து போகிறார். சௌரமான மாதம், அதாவது மாதம் பிறக்கிறது புரட்டாசி மாதம், கன்னியா மாதம் பிறக்கிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி 3ஆம் தேதி புரட்டாசி மாதம் 19/9/2024 அன்னைக்கு புதன் கன்னி ராசிக்கும், அதாவது மூல திரிகோண ஆட்சி உச்ச வீட்டை பெறார் புதன். சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீட்டை பெற ஆட்சிக்கு போகிறார். அதாவது தன்னுடைய வீடான துலாத்துக்கு கன்னி ராசியிலிருந்து துலாத்துக்கு போகிறார். அதனால் பார்த்தீங்கன்னா கிரக பெயர்ச்சின்னு சொல்லும் பொழுது சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்களும் பெயர்றது பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி மாதம் பித்ருக்களுடைய மாதம்னு சொல்லக்கூடிய ஆரம்பத்திலேயே புரட்டாசி 18ஆம் தேதி அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் கடமைகளை செய்ய வேண்டியது. தந்தை இல்லாதவர்கள், அதை தவிர தாய் தந்தை இருவரும் இல்லாதவர்கள் தில தர்ப்பணம்னு சொல்லக்கூடிய எள்ளின் மூலியமாக தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறது ரொம்ப முக்கியம். மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது மகாபரணி வந்து 21/9/2024 அன்னைக்கு மகாபரணி, அதாவது பித்ருக்களுடைய இறந்த திதி அதெல்லாம் தெரியாதவர்கள் அவர்கள் வந்து இந்த நாளில் வந்து மகாபரணி அன்னைக்கு அதாவது திதி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். பொதுவாகவே இந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும். ஒருவேளை செய்யாமல் விட்டால் என்ன ஆகும் அப்படின்னா அது ஜோசியத்தில் பார்க்கும்பொழுது ஜாதகத்தின் மூலியமாக பார்க்கும்போது அவர்களுடைய சந்ததியை பாதிக்கும். அது எப்படி பாதிக்கும் அப்படின்னா 5, 9ன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், அது தவிர பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல அதாவது துர்கிரகங்கள் இருக்கிறதோ, அதாவது அதை தவிர வந்து துர்கிரகங்களினுடைய பார்வை இருக்கிறதோ, துர்கிரகங்களாக இருந்து நீச்சப்பட்டு போகிறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இதன் மூலியமாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க நேரத்தில் கிடைக்காமல் போகும். அது தவிர மிகப்பெரிய கஷ்டத்தை அவர்களுடைய வாழ்நாளில் அனுபவிக்கக்கூடும். அதனால் முடிஞ்சவரை அவர்கள் வந்து செய்ய வேண்டிய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றத கிருத்திகை நட்சத்திரம் வருது. அதாவது கிருத்திகை நட்சத்திரம் 22ஆம் தேதி அன்னைக்கு 22/9/2024 அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம்.
எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். மதிகாரகனான சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும். இந்த வாரத்தில் வந்து மேஷம் முதல் மீனம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு ராசியாக. விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வம்பு வழக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால கண்டிப்பான பிரச்சனைகள் வரும். தேவையற்ற மனக்கசப்புகள் வரும். பேச்சில் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ராசிக்கு சமசப்தமத்தில் குரு இருக்கிறதுனால என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அது கண்டிப்பாக நல்லபடியாக ஏற்றத்தோடு முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. ராசிக்கு 4ஆம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். அதனால் பெரிய பிரச்சனை இருக்காது. உடல் சுகத்திற்கு கஷ்டம் இருக்கும். அதாவது அலைச்சல் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பும், உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்திற்கு சற்று இடர்பாடுகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. என்னென்னா 16/9/2024 22/9/2024 வரை உண்டான வாரத்திற்கு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியனும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதனும் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. 19ஆம் தேதியிலேருந்து உங்களுடைய லாபஸ்தானாதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோணம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். இதை தவிர குருவின் பார்வையில் இருக்கார். உங்களுடைய தனஸ்தான அதிபதி தனக்காரகனானவர் சப்தமத்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்க்குறார். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணம் எல்லா இடத்துலேருந்தும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தொழிலில் வந்து அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இவ்வளோ நாள் நீச்சத்தில் இருந்தார். அதனால் கணவன் மனைவிக்குள்ள சற்று இடர்பாடுகள், பேச்சுவார்த்தையில் பிரச்சனைகள் இருக்கும். இப்போ வந்து கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று போயிருப்பது மிகவும் விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு ஜாதகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் குரு பகவான் இருக்கிறதன் மூலியமாக 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால தொழில் ஸ்தானத்தில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். புதிய வென்யூஸ் கிடைக்கும். ஏதாவது புதிய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் 16/9/2024 22/9/2024 வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 4ஆம் இடத்துல 18ஆம் தேதி கார்த்தால ஒரு 7:45 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால திக்பலம் பெற்று ஆட்சி பெற்று போனதற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் மூலியமாக நல்ல ஒரு சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியமும் அமையக்கூடும். புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 5ஆம் இடத்துல போகும்போது ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கார். அது வந்து 18ஆம் தேதி கார்த்தாலிருந்து 20ஆம் தேதி ஒரு 9:30 10 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா 9ஆம் அதிபதி இன்னொரு திரிகோணஸ்தானமான 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இந்த வாரத்தில் வரும். எப்போது இந்த 18ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரலும் உண்டான காலகட்டத்தில். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் போகிறார் சந்திர பகவான். அதாவது 6ஆம் இடத்துக்கு போகிறார் சந்திர பகவான். 6ஆம் இடத்துல மறைந்த இடத்துல 9ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் உடல்நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பும், அது தவிர புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். தந்தையின் மூலியமாக வேலையில் ஒரு அதாவது புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாசிபிலிட்டியும் வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 7ஆம் இடத்துல போகும்போது குரு சந்திர யோகம் அமையிறது. கஜகேசரி யோகம்னு சொல்லுவா. இது ஒரு பெரிய யோகம். 9ஆம் அதிபதியும் 7ஆம் இடத்துல இருக்கிறதும் குருவும் சேர்ந்து இருக்கிறதும் 12ஆம் இடத்துல 7ஆம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இவ்வளவு நாளாக எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய திடீர் திருப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அந்த திருப்பங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பொதுவாகவே இந்த மிலிட்ரி, அதை தவிர வந்து ரத்த சம்பந்தமான விஷயங்கள் இது பண்ணுறவா, அதாவது இந்த பிளட் பேங்க்கு, பிளட் இது பண்ணுறவங்க, டெஸ்டிங் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். மருத்துவர்கள், அதை தவிர இந்த சமையல்கலை வல்லுநர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும்.